மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இது ஒரு ஒரு சொற்றொடர். அண்மையில் குன்றக்குடி பொன்னம்பல சுவாமிகள் ஒரு பெரிய புத்தகம் வெளியிட்டிருக்காரு. நிறைய தலைப்புகளில் நிறைய கட்டுரை. அதில் ஒரு வார்த்தை வருது, அப்பர் வாக்கு. வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மிதித்திடுமின். என்ன வார்த்தை பாருங்க, வாய்த்தது நம் தமக்கு ஈத்தோர் பிறவி மிதித்திடுமின். இது யாரு? அப்பருடைய வாக்கு. நான் கொஞ்சம் அங்கேருந்து அப்படியே பாரதிக்கு வரேன். அவன் எழுதுவான் அற்புதமான வரி, நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட பொழுதில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். இது வரைக்கும் ஆவரேஜ். அடுத்த வரி, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சமூகம் நல்லா இருக்கிறதுக்கு என்னை பணி செய்ய வை. எப்பேற்பட்ட பராசக்தி மைந்த இந்த மனித குலம் மேன்மடைய, அறம் வளர, தர்மம் செழிக்க, நியமங்கள் நடக்க, நீதிபடி உலகம் இயங்க அப்பர் சொன்ன அந்த அருள்மொழி என்ன தெரியுமா? வாழ்க்கை எப்படியோ இருக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்க வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இன்றைக்கு யார்ட்டையுமே இல்லை. கோடையின் வெப்பத்தையும் ஏற்க வேண்டும், மழையின் குளிர்ச்சியும் ஆராதிக்க வேண்டும், பனியின் நடுக்கத்திலும் நாம் பரம்பொருளை நேசிக்க வேண்டும், தென்றலின் சுகத்திலும் அவனுடைய இன்பத்தை ஆண்டவன் நாமத்தை தேட வேண்டும். இதுதான் எல்லாத்தையும் ஏற்க கொண்டவர். மகிழ்ச்சி வரும்போது இதாக இருக்கும், துன்பம் வரும்போது துவண்டு போகிறோம். இல்லை, வாழ்க்கை மேடு பள்ளம் நிறைந்ததுதான். உலகத்தில் மிக உன்னதமானது பாவ மன்னிப்பு. அதுதான் நம்ம ஒரு தடவை சொன்னோம். பிறரை மன்னிக்கக்கூடிய மனப்பான்பு வேண்டும். வாழ்க்கையை நிதானமாக பொறுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேண்டும். இதை எப்படி வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மிதித்திடுமேன்னு சொன்ன அப்பர் வாக்குலேருந்து அப்படியே அழைச்சிட்டு போறேன். ஒரு பெரிய மகான், அந்த மகானை சந்திக்க ஒரு சீடர் வரார். திருவடி சேவிக்கிறார். ஐயா, உங்கள்கிட்ட ஞானம் பெற வந்திருக்கேன்னு. பயிற்சி நாளையிலேருந்து தொடங்கலாங்கிறார். முதல்ல காட்டுக்கு போயிட்டு வாங்கிறார். போயிட்டு வந்தார். என்ன பார்த்த அப்படின்னார். இந்த மூணு மாசத்துல சிங்கத்தை பார்த்தேன், புலியை பார்த்தேன், கரடியை பார்த்தேன், அதோடைய சத்தத்தை கேட்டேன், அதோடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்னார். சரி, ஒரு நாள் ஓய்வெடுக்க சொல்லி திருப்பியும் காட்டுக்கு போனார். ரெண்டாவது அத்தியாயமும் இதுதானான்னார். ஆமான்னார். மூணு மாதம் இருந்துட்டு திருப்பி வந்தார். இப்போ என்ன பார்த்தேன்னார். பறவைகளுடைய சத்தம் கேட்டேன், அவர்கள் உணவு தேடக்கூடிய முறையை பார்த்தேன், எல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னார். ரொம்ப மகிழ்ச்சி, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டார். மூன்றாவது முறை வந்தார். அடுத்த கிளாஸ் என்னன்னார். மீண்டும் மூணு மாதம் காட்டுக்கு போயிட்டு வான்னார்.
இந்த சீடனுக்கு மனதில் வருத்தம். புலியை பார்த்தோம், சிங்கத்தை பார்த்தோம், கரடியை பார்த்தோன்னா அப்பையும் விடலை, பறவை சத்தத்தை கேட்டோன்னா அப்பையும் விடலை, இப்போ திருப்பி மூணாவது அமைச்சிருக்காரேன்னு போய் மூணு மாதம் அங்கே தியானம் பண்ணி காட்டை சுற்றிட்டு திருப்பி வந்தார். இப்போ என்ன காட்டில் பார்த்த, தெரிஞ்ச, அறிஞ்ச, புரிஞ்ச சொல்லுன்னார். அப்படியே கண்மூடி அந்த சீடர் இருந்தார். ஒரு ரெண்டு நிமிடம் மௌனத்திற்கு பிறகு சொன்னார், குரு பகவானே, ஒரு பூ இருக்குல்ல, அந்த பூ அப்படியே மொட்டு மலராகக்கூடிய ஓசையினுடைய சத்தம் இருக்கு பாருங்க, அதை காதில் நான் இனிமையோடு ரசிக்க கற்றுக்கொண்டேன். இந்த மூன்று மாதத்துல பூ பூக்கக்கூடிய அந்த ஓசை இருக்குல்ல, அந்த ஒற்றை ஓசை கூட அப்படியே இனிமையாக எனக்கு கேட்குது. மலர்ல மெல்லிய முறையில் வண்டு அப்படியே தேனை உறிஞ்சதுல அந்த ரிங்கார சத்தத்துக்கு இடையில் உணவை உறிஞ்சக்கூடிய சத்தத்தை உள்ளுணர்வோடு உறிஞ்சினேன். புலி கரடி உருமினது சத்தம் கேட்ட, அப்புறம் பறவைகளுடைய சத்தம் கேட்ட, அது பெரிதல்ல. உன் உள்ளத்தை அடக்கி, காமத்தை அடக்கி, அமைதியோடு நிதானத்தோடு தெளிவோடு பூ பூக்கும் ஓசையினுடைய சத்தத்தை எப்போது உள்வாங்கினாயோ அதுதான் நீ சந்நியாசத்திற்கான ஏற்ற மனநிலையை பெற்றிருக்கிறாய். இனி மந்திரத்திற்கு உன் மனநிலை தயாராகிவிட்டது, புறப்படு, நீ பாதி ஞானியாகிவிட்டாய் என்றார். பயந்து போயிட்டாரு. மந்திரம், ஜபம், தந்திரம் இதையெல்லாம் தெரிந்தால்தான் ஞானி என்று நினைத்து கொண்டு சீடன் வந்தான். பூ பூக்கும் ஓசையை கேட்கக்கூடிய ஒருமுகத்தன்மை இருக்கிறதே, அதுதான் ஆண்டவனை அடையக்கூடிய எளிய வழி என்பதை மூத்த ஞானி சொன்னபோதுதான் இப்போது இவனுக்கு சொல்ல நினைவு வந்தது. நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கடு புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, சுடர்முக அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் உயர்வு. அப்ப என்னன்னா மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். என்ன வரி அடுத்தது? வைகளும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. அதுதானே இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்னா என்ன வேணும்? உன்னுடைய எண்ணம் உயர்ந்திருக்கணும், பிறரை பற்றி குற்றம் குறைகள் இருக்கக்கூடாது. உயர்ந்த தெளிந்த நீரோடை போல உன்னுடைய உள்ளத்தை வைத்து கொண்டால் இந்த மண்ணில் எல்லா நாளும் நல்ல நாட்களே, எல்லா நாளும் ஆண்டவனுடைய இதயத்திற்கு இதமாக நீ அமர்ந்து கொள்ளலாம் என்கின்ற ஒப்பு உயர்வற்ற செய்தியைத்தான் அப்பர் வாக்காக நம் தமக்கு ஈதோர் பிறவி மிதித்திடுமேன். எப்படி வாய்த்தது நம் தமக்கு ஈத்தோர் பிறவி மிதித்திடுவேன் என்கின்ற சொற்றொடருக்கு விளக்கம் மனத்தை எண்ணத்தை உயர்த்து மனதை ஒருமுகப்படுத்து ஆண்டவனிடத்தில் நீ ஆசீர்வாதம் பெற அப்படியே அமர வேண்டிய சொல் அமைதி, தியானம், பொறுமை, நிதானம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.